தமிழகத்தில் சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் வந்து இறங்கும் helicopter காட்சிகள் என்பது இன்று வரை தமிழகத்தைச் சேர்ந்த பலரது நினைவிலும் இருக்கும் காட்சி. ஆனால் அதனை தற்போது சாமானிய மக்களுக்கும் நினைவில் நிறுத்தியிருக்கிறது சென்னையில் helicopter நிறுவனம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த கோவளம் பகுதியில் ஏரோடான் தனியார் நிறுவனம் tamilnadu சுற்றுலாத்துறையுடன் இணைந்து சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கடந்த 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 6 நாட்கள் helicopter மூலம் ஜாலியான சுற்றுலா பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இதற்கு chennai, செங்கல்பட்டு மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் ஏராளமானோர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். helicopter மூலம் சுற்றி பார்ப்பதால் கோவளம் கடற்கரையை கண்டு ரசித்தவாறும் அதேபோல கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் OMR சாலை உள்ளிட்ட இடங்களில் வட்டமிட்டு சுற்றி வருவதற்கு ஓட்டுநர் உட்பட 7 பேர் பயணிக்கக்கூடிய இந்த வகை ஹெலிகாப்டரில் ஒருவருக்கு 6000 ரூபாய் வீதம் டிக்கெட் நிர்ணயம் செய்து அதனை ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்து வருகின்றனர். இதில் ஒரு சுற்றிற்கு 6 சுற்றுலா பயணிகள் மட்டுமே பயணிக்க முடியும் என்பதாலும் ஆகாயத்தில் வட்டமிட்டு ரசிப்பது மனதிற்கு பெரும் மகிழ்ச்சியை தூண்டும் வகையில் அமைவதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி ஆன்லைனில் டிக்கெட்டை முன்பதிவு செய்து வருகின்றனர். பொங்கல் துவங்கும் நிலையில் பொங்கலுக்கு முன் 3 நாட்கள் மட்டும், பொங்கல் முடிந்து 3 நாட்கள் என 6 நாட்கள் மட்டுமே ஹெலிகாப்டரில் பயணிக்க முடியும் என்பதால் அறிவிப்புகளை கொண்டு இணையதளம் மூலம் பதிவு செய்து வருகின்றனர். மேலும் இதேபோன்று கடந்த 2024 நவம்பர் மாதம் தீபாவளி நேரங்களில் தொடர்ந்து 3 நாட்கள் தனியார் அமைப்பு மூலம் ஹெலிகாப்டரில் பொதுமக்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் முதன்முறையாக பாமர மக்களும் நடுத்தர மக்களும் helicopter பயணம் செய்யலாம் என்கின்ற நோக்கத்தோடு இந்த helicopter சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், இந்த helicopter சுற்றுப்பயணம் என்பது வெறும் சுற்றுப்பயணமாக மட்டுமல்லாமல் அவசரகால தேவைகளுக்கும் பயன்படுத்துவதற்கும் மருத்துவ அவசரங்களுக்கு பயன்படுத்தவும் தயாராக உள்ளதாகவும் இந்த ஜாலியான ரைடு chennai மட்டுமல்லாமல் திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடங்க உள்ளதாக அந்நிறுவனத்தினர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூறியுள்ளனர்.
அங்க உள்ள போய் சீட்டெல்லாம் மாத்தக்கூடாது. எங்க உட்காந்தீங்களோ அதே ப்ராப்பரா அதே இடத்துல தான் உட்காந்துக்கணும்.
ஐயா, கேப்டன் வழி விடுங்க.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா இருங்க ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். ஏரோடான் ஹெலிஸ்டேஷன் அந்த நிறுவனத்தோட அட்வைசரி போர்டு மெம்பரா நான் பேசுறேன். இந்த தமிழ்நாட்டிலேயே முதல் தடவையா ஹெலிகாப்டர்ல பாமர மக்களும் நடுத்தர மக்களும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது வந்து 2024ல போன வருஷம் இந்த ரைடு பண்ணோம். போன வருஷம் அந்த ரைடு வந்தவங்க எல்லாருமே இந்த வருஷமும் வந்திருக்காங்க. அப்போ வரும்போது இந்த இடம் வந்து காலியாக தான் இருந்துச்சு. அப்போ இது ஒரு பெரிய மாலா, ஒரு ஃபுட் கோர்ட்டா உருவாகுன்றது யாருக்குமே தெரியாது. அது இந்த வருஷம் உருவாயிருக்கு. என்னன்னா இந்தியாலேயே முதல் தடவை ஹெலிகாப்டர்ல வெட்டிங் பண்ணலாம். பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இப்போ நம்ம கார்ல வருவோமோ அந்த மாதிரி ஹெலிகாப்டர்ல பொண்ணு மாப்பிள்ளை வந்து இறங்கி கல்யாணத்தை அட்டன் பண்ணலான்ற மாதிரி ஒரு பெருசா ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்க அதை கவர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த helicopter சர்வீஸ் வந்து வெறும் joyride மட்டும் இல்லாம chennai யில இருந்து ஒரு விவிஐபி வந்து வேற கோவா போறாங்க, ஹைதராபாத் போறாங்க, திருப்பதி போறாங்கன்னா chennai யிலே யாருக்கு helicopter தேவைப்பட்டாலும் முதல்ல இங்க கிடையாது, அந்த சர்வீஸே கிடையாது. இதை tamilnadu ல முதல் முதல்ல கொண்டு வந்தது ஏரோடான் தான். அது ஒரு பெரிய பெருமை tamilnadu க்கு. பிளஸ் chennai மக்களுக்கும் இந்த joyride வந்து ஒரு பெரிய பெருமையான ஒரு விஷயமா இருக்கும். இதை தாண்டி இப்போ ஒரு அவசர உதவியா இங்க இருந்து ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி நம்ம ஒரு இதை கொண்டு போனோம், ஒரு உறுப்பை கொண்டு போனோம், மனித உயிரை காப்பாத்துற அளவுக்கு ஒரு அர்ஜென்டான சூழ்நிலை போகணும்னா அதுக்கு ஆம்புலன்ஸ் சர்வீஸும் நம்ம கொடுக்கணும், ஏர் ஆம்புலன்ஸ் சர்வீஸ்னு சொல்லி. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த இந்தியாலேயே நம்ம tamilnadu ல தான் இந்த joyride பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு. வெறும் chennai யில மட்டும் இல்லாம tamilnadu ல ஃபுல்லா கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எல்லா இடத்துலயும் வரப்போகுது. ஸோ எல்லா மக்களும் தயாரா இருங்க. இந்த joyride பாத்தீங்கன்னா chennai யில ஜனவரி மாசம் 10, 11, 12 3 நாளும், திரும்ப அதே மாதிரி 17, 18, 19 3 நாளும் நடக்குது. இதுக்கு அனுமதி கொடுத்த தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. இந்த இடம் இன்னும் விரைவில் ஒரு பெரிய ஒரு நிறுவனமா மாறும். வெறும் helicopter சர்வீஸ் மட்டும் இல்லாம எல்லா நிகழ்ச்சியுமே நடத்தலாம். அரசியல், சினிமா, எல்லா நிகழ்ச்சியும் நடத்துக்கு உண்டான வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.